நேர்மையின் முன்னோடி V. S. Achuthanandan. Welcome my channel Raghunathan Srinivasan. 1923ஆம் ஆண்டு அக்டோபரில் கேரளாவின் புன்னப்ரா என்னும் கிராமத்தில் ஓர் ஏழை விவசாய குடும்பத்தில் V. S. Achuthanandan பிறந்தார். தாயை இளமை வயதில் இழந்த அவர் கல்வியின்றி துன்ப வாழ்க்கையை எதிர்கொண்டார். பள்ளிக்கூடம் செல்ல முடியாமல் சிறு வயதிலேயே அவர் வச்சாளனாக ஊழியர் பணியாற்றத் தொடங்கினார். அறிவும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்டவர் தன்னிச்சையாக எழுத படிக்க பழகினார். இதுவே அவரது வாழ்வுக்கு மாறுதலை தந்தது. சோஷலிசம், பின்னர் கம்யூனிசம் இவை அவரது வாழ்க்கையின் வழிகாட்டிகளாகி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் CPI சேர்ந்தார். 1946 இல் நடந்த புன்னப்ரா வயலார் கிளர்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. பலமுறை கைது செய்யப்பட்ட அவர் சிறை வாழ்க்கையின் கடினங்களை எதிர்கொண்டு திடமான தலைவர் ஆனார். 1964 இல் CPI பிளவின் போது CPI M கட்சியில் இணைந்தார். அங்கு அவர் முக்கிய தலைவராக உயர்ந்தார். அவர் CPI M மாநிலச் செயலாளராக, பாலிட் பியூரோ உறுப்பினராக வளர்ந்தார். ஊழல், நில அபகரிப்பு, தனியார் சுரண்டல்களுக்கு எதிராக அவர் எப்போதும் குரல் கொடுத்தார். 83 வயதில் 2006ஆம் ஆண்டு கேரள முதல்வராக பதவியேற்று சாதனை படைத்தார். மூணாரில் சட்டவிரோத நிலங்களை மீட்ட நடவடிக்கையில் முன்னிலை வகித்தார். பொது நலனுக்காக ஊழல் விசாரணைகள் தொடங்கப்பட்டன. பல அதிகாரிகள் விசாரிக்கப்பட்டனர். எளிமையான வாழ்க்கை, நேர்மை, எதிலும் பதற்றமில்லாமல் மக்களிடம் நெருக்கம் இவை அவரை பிரபலமாக்கின. 93 வயதிலும் தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். இது மக்களின் நம்பிக்கையின் அறிகுறி. அவர் பங்களிப்பு சமூகம், அரசியல், பண்பாடு என அனைத்திலும் மறக்க முடியாதது. அவரது வாழ்க்கை நிரந்தர ஒளியாய் இருக்கிறது.